வைகுந்தத்தை சீரும் சிறப்போடு
என்ன சும்மா இருக்கப்பா நோனி குட்டியவனா.
எங்க எங்க நாடும் வைகுந்தம் வைகுந்தத்தை சீரும் சிறப்பாடு தானும் தகத்தோடு அரசாட்சி செய்யக்கூடிய எங்க மன்னர் எங்க வீட்டுக்கார் எங்க சாமி அவர்தான் அவரா அவரா
நாடு வைகுந்தம் வைகுந்தை தகத்தோடு செய்யக்கூடிய மன்னர் ஐயா ஐயா யாரு இந்த நேரத்துல அட கம்பளி கடமா இப்ப போய் அவரு அவருங்க அண்ணா.
உன்னை அவரு நான் ஆத்துக்க லோல் போட்டு ஆத்துக்கால லோல் போட்டு கிடக்குறேன்.
மாதவா, என் மனைவி கை நீட்டி பேச மாட்டா.
சாமி ஆண்டவா. ஐயோ பேசுறா பேசுறா இரு, நாளைக்கு பேச வச்ச நாளைக்கு அந்த ஊர்ல.
அம்மா பத்தினி தானோ?
ஐயா பத்தினி நீ
ஆமா, என் பத்தினி தான்,
சொல்றாங்க அப்புறம் பத்தினி நீ. சரி
என் பத்தினி தானோ. பச்சை வாழை மட்டும் எடுத்துட்டு வந்து உன் அடுப்புல வச்சாலும்
ஐயா பார்த்தனே உன் பத்தினி கோழியூர் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்த வார போல ரெண்டு ஆம்பளை பிடிச்சி பேசுறாப்பா.
என்ன பார்த்தா? என்னடா பார்த்தா? எந்த ஆம்பளை? எந்த ஆம்பளை? எந்த ஆம்பளை
சரி
இருந்தாலும் என் பேர் என்ன தெரியுமா?
என்னம்மா
என் பேரு தான் பொண்ணு, என் பேரு தான் பொண்ணு, என் பேரு தான் பொண்ணு, என் பேரு தான் பொண்ணு.
உன் பேரு பொண்ணா?
ஆ ஆ
என் பேர் என்ன கேட்டியா? என் பேரு தான் பையன், என் பேரு தான் பையன்.
ஏய், எங்கடா கை வைக்கிறா? உங்க அக்கா தங்கச்சி இல்லை, உன் பொண்டாட்டி இல்லை, உன் சித்தாத்தா இல்லை, உங்க அம்மா கிட்ட போய் வை.
எங்க அம்மாட்ட வந்து எங்க அப்பா நான் அடிப்பானே.
என்கிட்ட வச்சுக்காத. உங்க அப்பா தூங்கிட்டு போய் வை. இருந்தாலும் என் பேரு என்ன தெரியுமா?
சரி இருந்தாலும் என்னம்மா சொல்.
நான் சொல்லணுமா? எனக்கு வெக்க வெக்கமா வருது.
உன் கட்டையில் விடுமா வெக்கம் வருது?
என் உன் கடையில் இருக்குதா? என் பேரோ லட்சுமி.
ஓ லட்சுமி, லட்சுமி லட்சுமி பிராட்டி.
ஆமா ஆமா. இருந்தாலும் நாங்க மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா? எங்க வீட்டுக்காருக்கு 28,010 மனைவிகள்.
எத்தனை பேருமா? ஓ 10 மணி மாறு.
அது 10 மனைவியில நான் தான் ஆசை மனைவி.
ஐயோ அம்மா. அன்பு சாமி பொண்டாட்டியாப்பா.
ஆமாண்டா.
இருக்கட்டும்.
இருந்தாலும் இந்த தினத்தில் யார் தெரியுமா கூப்பிடுறாங்க?
இருந்தாலும் தினத்துல யார் அழைப்பு?
என் மன்னவர்.
இப்பதான் கால் மணி நேரமா வீடியோ புடிச்சுன்னு.
இருந்தாலும் எனது பேரோ லட்சுமி.
லட்சுமி.
இருந்தாலும்
என்ன என்ன வாய் என்ன ஓய்தா பாரு உங்களுக்கு.
நான் பார்க்கறதுக்கு தான் சின்ன பொண்ணா இருப்பேன்.
ஐயா
வந்தனா உங்க பூரா பேர் ஆம்னியானி போயிடும்.
ஐயோ ஐயோ தமிழ் ஊர்ல எங்க சண்டை வாங்கிட்டு போற.
இருந்தாலும் இன்றைய தினத்தில் எங்க வீட்டுக்காரு, ஆமா போலாமா?
இருந்தாலும் தினத்துல விடு விட்டு திட்டாதீங்க. வீட்டுக்கார அழைப்பு, மன்னவர் அழைப்பு. கிளம்பு.
அதுக்கு முன்னாடி வணங்கி வணங்கி போலாமா?
வணக்கம். வணங்கி விட்டு கிளம்பு.
ஓடக்கரை மண் எடுத்து, ஓடக்கரை மண் எடுத்து முன்னுருவம் செய்து வைத்தேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்தேன் ஐயாவே, ஐயனார் ஐயாவே, எங்கள் ஐயாவே, ஐயனார் ஐயாவே.
ஓடக்கர மண்ணெடுத்து உன் உருவம் செய்து வைத்தேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்தேன், உன் முகத்தை காண வந்தேன் ஐயாவே, ஐயனாருங்க ஐயாவே, எனதுங்க ஐயாவே, ஐயனாரு ஐயாவே.
கல்லோ
ஒரு கல்லோ
ஒரு கற்சிலையோ இந்த கலியுகத்தில் ஐயானி தெய்வமானாய்.
கட்டிலையோ, ஒரு கல்லோ ஒரு கச்சிலையோ, இந்த கலியுகத்தில் நீயும் ஒரு தெய்வமானா.
ஐயா கல்லோ ஒரு கற்சிலையோ இந்த கலியுகத்தில் ஐயா நீ தெய்வமானாய். நாங்கள் கல்லாக மாறக்கூடாதா எங்கள் ஐயாவே, உன் கருவர் சேரக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா ஐயாவே, கருவறையில் சேரக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா எங்கள் ஐயாவே, உன் கருவறையில் சேரக்கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து உன் உருவ செய்து வச்சு உரையில சுத்தி வந்தேன் உன்னை மட்டும் காணலை ஐயாவே, ஐயனாருங்க ஐயாவே, எனதுங்க ஐயாவே, ஐயனாருங்க ஐயாவே.
மலராய் ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே ஐயா நான் பூஜை செய்தேன்.
ஐயா மலராய் ஒரு மலரெடுத்து உன் பாதத்தையே பூஜை செய்தேன்.
மலராய் ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே ஐயா நான் பூஜை செய்தேன்.
பாஸ் பண்ணுறேன்,
மலராக மாறக்கூடாதா எங்கள் ஐயாவே, உன் பாதத்திலே சேரக்கூடாதா?
பாஸ் பண்ணுறேன் கேட்குறேன்.
மலராக மாறக்கூடாதா எங்கள் ஐயாவே, பாதத்தையை சேரக்கூடாதா?
என்னடா அப்புறமா ஃபுல்லாக இருந்தானே தீ
நாங்கள் மலராக மாறக்கூடாதா ஐயனார் பாதத்திலே சேரக்கூடாதா?
ஃபுல்லாக வந்தானேண்ணா
ஓடக்கர மண்ணெடுத்து
போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே போயிடலாம்.
உரையெல்லாம் சுத்தி வந்தேன், உன்னை மட்டும் காணலை ஐயாவே. ஐயனார் ஐயாவே, எழுதுங்க ஐயாவே, ஐயனாருங்க ஐயாவே.
நான் பாடும் இந்த பாட்டு பகலிரவாய் ஐயா நான் உன்னை பார்த்து,
பாடும் இந்த பாட்டு
ஐயா பகல் நிலவாய் உன்னை நான்
ஐயா பாடும் இந்த பாட்டு பகலிரவாய் ஐயா நான் உன்னை பார்த்து, என் பாட்டை கேட்டு ஓடி வந்தாயோ எங்கள் ஐயாவை இந்த பக்தர்களை காக்க வந்தா.
ஓடி வந்தாயா, பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா எங்கள் ஐயாவே,
பக்தர்களை காக்க வந்தாயா.
இந்த பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா எங்கள் ஐயாவே இந்த பக்தர்களை காண வந்தாயா.
ஓதக்கர மண்ணெடுத்து உன்னுருவ செய்து வந்தேன், உரையெல்லாம் சுத்தி வந்தேன், உன்னை மட்டும் காணலையே ஐயாவே. ஐயனாரங்க ஐயா.
நான் அங்க மட்டும் தராங்க, இங்க தரலையா டீ? ஏங்க என்ன அவங்களுக்கு மட்டும் தரீங்க, டீ தர மாட்டீங்களா? சண்டை போடுறாங்க பாருங்க. கொடுத்தா எல்லாரும் கொடுக்கணும்.
இருந்தாலும் இதோ சபையில் அமர்ந்திருக்கூடிய தாய் தந்தை தமையன் தம்பி சகோதர சகோதரிகள் அனைவர் பாதத்திற்கும் விழாக்குழி தெய்வம் ஐயனாரப்பன் அப்பன் பாதத்திற்கும் இதோ பரமக்கடலின் மகன் யாரவர் முருகப்பெருமான் அப்பன் பாதத்திற்கும் நாடகாசிரியர் உங்கள் அனைவருக்கும் உமக்கும் வணக்கம்.
அமர்ந்திருக்கூடிய தமைய தம்பி சகோதரிகள் பார்த்திருக்கும் தெய்வம் பார்த்திருக்கும் மகன் யாரு? முருகப்பெருமான் பார்த்திருக்கும் அனைவருக்கும்
இருந்தாலும் எங்க வீட்டுக்காரர் இருந்தா சொல்லிட்டு வரியா?
இருந்தாலும் ஏன் வரங்க.
நாராயணசாமி
மாதவா, இல்ல ஒண்ணும் இல்ல மாதவா,
நம்ம வீடு வந்துக்குது.
நம்ம வீடு வீடு மட்டும் வந்திருக்குதா இல்ல கடைக்காரரோட சேர்ந்து கூரையோட வந்திருக்குதா?
இப்பதான் பேச மாட்டேங்க கிளம்பிக்கிறாங்க.
பேஸ் மட்டும் கிளப்பிக்கிறாங்களா?
நம்ம வீட்டு மனைவி,
நம்ம வீட்டு மனைவினா யாரு?
உங்க மனைவி, நம்ம பொண்டாட்டி.
என்னுடைய மனைவியால். ஏய், 28,010 தேவிகள் இருந்த போதிலும் நித்திய பிரம்மச்சாரி இவர்.
ஐயா அம்மா பொண்டாட்டியா?
ஆமாண்டா ஆமாண்டா.
ஒரு பொண்டாட்டி வச்சு ரோல் போடுறேன்.
அது மட்டும் கிடையாது, 10 பத்தமஸ்திகள்.
ஓ 10.
அதுவும் இல்லாது என் கையில ஒருத்தவங்க இருக்கிறாங்க பாரு, எங்க அத்தை ராதை.
அதுவும் இல்லாம ஆமா இது என்னது இது? உங்க அத்தை பொத்தில வச்சு ஊதுங்க.
மொத்தையில வச்சு விடுவாங்க.
புல்லாங்குழல்
என் மார்பிலே என்றைக்கும் உறைந்திருக்கும்படியான மகா லட்சுமி, லட்சுமி பிராட்டி, லட்சுமி பிராட்டி வந்திருந்தால் அருகாமையில் வர சொல்லு போ.
உயர்ந்திருக்கும்படியான மகாலட்சுமி.
ஆமா, எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
உன்னை உள்ள விட்ட சொன்னாரு.
அருகாமையில்
வாயர்படி திறந்து கிளம்பு.
போட்டா போ சாமி.
கண்ணே
கண்ணா உன் பாதமல என்னாலும் நான் வரேன். கண்ணா உன் பாதமல என்னாலும் நான் வரேன். நயனா நயனா புறநகை சுவாமி, தங்கள் பாதத்தில் ஆசை மனைவி, அன்பு மனைவி, லட்சுமி.
தேவி பாதத்தில் ஆமா, அன்பு மனைவி போற்றி செய்த பூவையாலே பொற்கோடியே வழி வழி. போற்றி செய்த பூவையாலே பொற்கோடியே வழி வழி. எந்த நாளும் நீ சுகமாய் இன்பமுடல் வழி வழி. எந்த நாளும் நீ சுகமாய் இன்பமுடல் வழி வழி. கண்ணே லட்சுமி பிராட்டி ஓட்டோட்டமாக ஓடி வந்து இந்த ஆண்டவன் பாதத்தில் செவித்தபடியால் என்றென்றைக்கு வாழ வேண்டும் என்று உமக்கு ஆசீர்வாதம்.
ஏய் காவலாளி, இங்க வா. இருந்தாலும் இவர் யார் தெரியுமா? அயோத்தி ராமா உன் அருளை மறவேனே,
ஏய், நீ வாங்கி பாடுறா.
அயோத்தி ராமா உந்தன் அருளை மறைவேனே.
அயோத்தி ராமா உன் அருளை மறவேனே. பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமாள், பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
வாழ வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை முருகா.
மறக்கவில்லை முருகா.
அந்த வடிவேலர் துணை இல்லாம பிறக்கவில்லை முருகா. அந்த வடிவேலர் துணை இல்லாம பிறக்கவில்லை முருகா.
தெய்வம் துணை சாமம் என்று தேடி வந்தேன் நானே,
நான் தேடி வந்தேன்
உன்னை தேடி வந்தேன் நானே.
நான் தேடி வந்தேன் ஆமா.
தேவாதி தேவனாக தெருவில் விடலாமா என்னை, தேவாதி தேவா என்னை தெருவில் விடலாமா?
அயோத்தி ராம உந்தன் அருளை மறவேனே. பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அமர்ந்தேன் பெருமான். பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அமர்ந்தேன் பெருமானே.
இறந்து போக பிறந்து வந்து என்ன சுகம் கண்டேன், நான் ஏது சுகம் கண்டேன்.
நான் ஏது சுகம் கண்டேன், நான் ஏது சுகம் கண்டேன்.
இடேற உனைக்கான ஏழு மலை வந்தேன், நானும் இடேற உனைக்கான ஏழு மலை வந்தேன்.
அயோத்தி ராமா உந்தன் அருளை மறவேனே, உந்தன் அருளை
மூவாசை மாய்கையினால் மோசம் போனேன் ராமா, நான் மோசம் போனேன் ராமா. தேவாதி தேவா என தெருவில் விடலாமா ஐயா, தேவாதி தேவா என தெருவில் விடலாமா. வாழ்வழிக்கு என் துறையே வாழ்த்து வெங்கடேசா, உன்னை வணங்கும் சீனிவாசா. இந்த வானாத மானிடரும் வணங்கும் சீனிவாசா ஐயா, வானாத மானிடரும். சுவாமி, தங்கள் பாதத்தில் லட்சுமி வணக்கம்.
பாதத்தில் ஆமா.
இருந்தாலும் ஒரு வார்த்தை ஒன்று.
கேளு
ஆனா என்ன வார்த்தை மன்னா? ஆனா என்ன வார்த்தை மன்னா? எனக்கு சொல்ல வேண்டும் மன்னா. ஆனா என்ன வார்த்தை மன்னா? எனக்கு சொல்ல வேண்டும் மன்னா. அதிசய காண ஓதி மன்னா, எனக்கு அதிசய காண ஓதி மன்னா, அதிசய காண ஓதி மன்னா.
கட் பண்ணிட்டு
சுவாமி,
யாரு?
தேவி.
இருந்தாலும் தங்களது மனைவி லட்சுமி இந்த சபைக்கு வர வேண்டும் என்று அழைத்த காரணம்.
ஆமா. லட்சுமி ஆமா. எனது கண்ணே மனமகிழ்ந்து கேளடி, மனமகிழ்ந்து கேளாய் நானே அழைத்த செய்தி, மனமகிழ்ந்து கேளாய் நானே அழைத்த செய்தி, அடி நானே அழைத்த செய்தி, அடி மனதார ஊனை வாழைத்த, மனதார ஊனை வாழைத்த செய்தி சொல்லுவேன். தேவி, இதுகாலம் இல்லாத வைகுந்தத்தில் தன்னந்தனிமையாக இருக்கும் பொழுது மாதவனை விடுத்து மனைவியாக இருக்கக்கூடிய லட்சுமி வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்த காரணம் என்ன கேட்கிற?
சுவாமி, ஆமா ஆமா அதான்.
வருகின்ற பக்தருக்கு, வருகின்ற பக்தருக்கு மாதவனே நல்வரவை தர வேண்டும் தேனே தேனே.
சுவாமி.
தேவி, எம்மை நாடி வருகின்ற பக்தர்களுக்கு நடுநிலை நாயகனாக இருந்து பக்தருக்கேற்ற சிஷ்ட பரிபாலம் அவர் அவருக்கேற்ற வரத்தை தர வேண்டும்.
ஆமா ஆமா இருந்து அதனால
அவரவர் மனக்குறையை தீர்க்க வேண்டும். அதனால் வைகுந்தத்திலே தன்னந்தன்மையாக இருக்கக்கூடாது என்று மனைவியாக இருக்கக்கூடிய லட்சுமி பிராட்டி என் அருகாமையில் இருந்து சேவை கொடுக்க வேண்டும் என்று மனதிலே ஒரு எண்ணம்.
அட உந்தனிடம் இஷ்டம் போலே மன்னா மன்னா,
ஐயா உந்தனே ஆண்டவனே.
அட உந்தனிடம் இஷ்டம் போலே மன்னா மன்னா, நான் மன்னிடும் ஒரு
யாரங்கே மாதவா? மாதவா ஏன்னு கேட்டனா, இந்த வைகுந்த வாசன் நமோ நாராயணனே கடனாளியாக இருக்கிறார்.
ஆமா, கடகாரனாக
ஆமாண்டா, இருக்கும்படியான இது தாயார் இருக்கும்படியான எனது தேவியை திருமணம் செய்வதற்காக குபேர பட்டணத்தை பரிபாலனை செய்து வரக்கூடிய குபேரனிடம் கடனாக வாங்கினேன்.
இருக்கும்படியான செய்து வரக்கூடிய ஓ குபேரனிடம்
அந்த கடனுக்கு வட்டி தான் இன்னும் நாள் வரையும் செலுத்திட்டு வரேன்.
வட்டி மட்டும் கட்டின்னு வரீங்க. அப்ப எங்க முடியும்?
ஆனா இன்னும் அசலை கட்ட முடியல. ஆகையினால் வேண்டி இருக்கும்படியான வைகுந்தத்திலே அமர்ந்து கொண்டிருப்போம்.
வேண்டி சரி
நாடி வர பக்தர்களுக்கு அவரவருக்கு ஏற்ற வரத்தை கொடுப்போம்.
கொடுப்போம்.
லட்சுமி சமேதனாக இருந்து வைகுந்தத்திலே அமர்ந்திருப்போம்.
ஆ ஆ.
யார் வராங்கன்னு பார்ப்போம்.